உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். என்ன இருந்தாலும் துரைமுருகனும் ஒரு சைடில் அமைச்சர், எத்தனையோ முறைகள் அமைச்சராக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர். அட்லீஸ்ட் துரைமுருகனா அது ஒரு மரியாதை நிமித்தமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லலை, இவர் பேரே எடுத்து வச்சு துரைமுருகனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது துரைமுருகன் ரிட்டாலியேட் பண்ணலைன்னா சார் தப்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அன்னைக்கு பண்ணது வந்து உண்மையிலே வந்து ஒரு ரஜினி ரசிகனாக என்னாலே சொல்ல முடியும், அது வந்து அநியாயம்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் துரைமுருகன் இப்படி இழுத்து போட்டு இப்படி இப்படி அடிச்சிருக்கணும். ஏன்னா சார் அவர் வந்து மனசுல இருந்து பேசுறாரு. இவ்வளவு பெரிய நகைச்சுவை இருந்து ஒருத்தருக்கு அது அப்ப பிசுறு தட்டி இருந்தா கூட அந்த முகம் மாறி இருந்திருக்கும். ஏதாவது ஒரு யாராவது இப்படி சொல்றாருன்னு யாருமே பார்க்கல, எல்லாருமே அந்த இடத்துல விழுந்து சிரிச்சாங்க. உண்மையிலே ஸ்டாலின் இந்த பாடு படுறாரு அப்படின்றத வந்து வேற அழகா அவங்க முன்னாடி வச்சு அவங்களே கிண்டல் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஒரு விஷயத்த பண்ணாருன்னா அதுல ட்ரிகர் ஆகிறவங்க இருக்கிறாங்க சார், அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிறவங்க இருக்கிறாங்க, அதை வந்து முன்னிலைப்படுத்துறவங்க இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து தான் ஸ்டாலின் வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சி நடத்த வேண்டும்ன்ற தேவையே ஸ்டாலின் எங்கிருந்து வந்தது சொல்லுங்க. ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சியை கட்டுப்படுத்துவதற்கு அவர் பேச்சை கேட்கிறவங்க இருந்தா நல்லா இருக்கும், அவருடைய தோழர்களா இன்னும் அவருடைய வயசு மூத்தவங்க கூட இருக்கிறது வந்து பிரச்சனையா இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும் சார். உனக்கு யார் மணி கட்டணுன்ற இடத்துல யாரு மணியை கட்டலாம் நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தவிர அவர் தான் அதுக்கு ஏற்றவா இருக்காரு. நீங்க இப்ப அந்த மாதிரியே வச்சுக்கோங்கன்ற விஷயம் வந்து ஒண்ணுதான். திமுக நினைச்சிருந்தா கலைஞருடைய சிலை திறப்பு விழாவுக்கு துணை ஜனாதிபதியே வர வைக்க முடியுது. இந்த விழாவில் இதில் சூப்பர் ஸ்டார் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு ஏன் நினைக்க தோணுது? அவருடைய தேவை இல்லாமல் எந்த அரசியல் கட்சியும் இயங்கலை. அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும். ஸோ அரசியல் உலகத்திலோட த தலைவருடைய தேவை இருந்துகிட்டே தான் இருக்குது.
ஏர் ரோட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட சத்யன் பிரதர் தான் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ரஜினிகாந்த் அவர்கள் அந்த திமுக சேர்ந்த ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு விஷயங்கள் பேசியிருப்பாரு. ஸோ அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து அவங்க சைட்லேருந்து ஒன்று, இவங்க சைட்லேருந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. ஸோ எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்துச்சு, என்ன பேசுனாங்க இப்போ?
இல்லை, த தலைவருடைய அரசியல் வருகைன்றது இன்றைக்கி இல்லை. ஸோ அவருக்கும் எங்களுக்கும் அரசியல்ன்றது இல்லைன்னு ஆயிடுச்சு. பட் ஆனாலும் அரசியல் சூழலில் அவர் பேரை இழுக்காமல் இல்லை அவருடைய தேவை இல்லாமல் எந்த அரசியல் கட்சியும் இயங்கலை. அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், அவருடைய பேரை இழுத்து இல்லை அவரை வச்சு தான் வந்து இன்னும் வந்து அங்கங்கே, அதாவது என்றைக்குமே இல்லை அவங்க நம்மளை நம்பி தான் அப்படின்ற மாதிரி சொல்லலை, இருந்தாலும் வந்து அவரை தொடணும், அவரை தொட்டால் இவங்களுக்கு அது மூலயமா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூஸ்ட்டு, ஒரு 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 புஷ் கிடச்சிட்டே இருக்குது. இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட எண்பதுகள்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு சார், லேட் எயிட்டிஸ்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு சார். ஸோ அதனுடைய நீட்சி தான் இது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு நடந்த விழாவில் நீங்கள் யோசிங்களேன், எதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கூப்பிட்டு கொடுக்கணும் புக்கை? இப்போது திமுக நினச்சிருந்தா கலைஞருடைய திறப்பு விழாவுக்கு, கலைஞருடைய சிலை திறப்பு விழாவுக்கு துணை ஜனாதிபதியே வர வைக்க முடியுது இல்லையா? ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த விழாவில் இதில் சூப்பர் ஸ்டார் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு ஏன் நினைக்க தோணுது? ஸோ ஏதோ ஒரு வகையில் அந்த மனிதர் வந்து அரசியல் உலகையும் கவர்ந்திருக்கிறார் சார். நான் எதுவுமே இல்லை, நான் வந்து விலகிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் கூட கூப்பிட்டு வச்சு இந்தியாவினுடைய மிகப்பெரிய தலைவர்கள் ஒன்றான நம்ம தமிழ்நாட்டில் அதிக முறை சிஎம்மாக இருந்த ஒருவருடைய அமரர் கலைஞருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவை ஏவா வேலு வந்து முதல் முதல்ல சிஎம் கையிலேருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தான் நான் கொடுக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்க வைக்கிது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல தான் சார் சூப்பர் ஸ்டார் வந்து எப்படி அந்த ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது, எப்படி அந்த ஒரு அட்ராக்ஷன் அவர்கிட்ட இருக்குன்றதான் இன்றைக்கி வரைக்கும் பல பேருடைய கேள்விக்குறி, இன்க்ளூடிங் எங்களை உட்பட. இதுக்கு முன்னாடி கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து உள்ள பல பிரச்சனைகள், ஆந்திராவினுடைய பல பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள்லையும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் என்டிஆர் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனையும் சரி, அதற்கப்புறம் அந்த கட்சி பிளவுபடும் பொழுது அந்த கட்சியை சேர்த்து வைக்கிறதுக்கும் தலைவரை தலைவரை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. அண்ட் இப்போ பாருங்கள், நூறு வருடம் என்டிஆர் அவர்கள் நூறு வருடம் கொண்டாடும் பொழுது ஏறக்குறைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அங்கே போய் பேசின பேச்சு தான் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு முழுக்கு போட்டது. இன்னும் சொல்லப்போனால் தெளிவாக சொல்லணும்னா ரோஜா அவர்களுக்கு முழுக்கு போட்டது காரணமே அந்த பேச்சு தான் அப்படின்ற அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம சொல்லலை, நாங்கள் சொல்லலை, அங்கே ஆந்திர மக்களே பேசுகிற அளவுக்கு, ஆந்திர விமர்சகர்களே பேசுகிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா அவர் போய் பேசுனதுக்கப்புறம் அவர் அவங்க அவதூறாக பேசுனதும் சரி, அவர் அவருடைய ஸ்டாண்டில் கரெக்டாக இருந்ததும் சரி, அதற்கப்புறம் அது வந்து இவரே இப்படி பேசுகிறாங்கன்ற ஒரு பெரிய ஆங்கிளில் அது பாட்டுக்கு போயிட்டே இருந்தது சார். அது வந்து ஸோ இது வந்து இது முடிய போகிறதில்ல போல. ஸோ அரசியல் உலகத்திலோட த தலைவருடைய தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே அந்த அவர் எங்கே போனாலும் மனசில் பட்டதை டப் டப் டப்னு அடிச்சு விட்டு வந்துட்டே இருப்பார்.
ஆனா இது வந்து மனசுல பட்டது. ஏன்னா ஒரு தரப்பு என்னன்னா, திமுக இருந்து இந்த மூத்த தலைவர்களை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு பேச்சு ரொம்ப நாளாவே இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் திடீர்னு மேடையில் ஏறி இந்த மூத்த தலைவர்களை பத்தி பேசுறது இதெல்லாம் வந்துட்டு ஒருவேளை அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்களா? வித் ரஜினிகாந்த் அவர்கள் வரும்போதே இவர் வழியா போனோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நம்ம வந்து இதை வந்து செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும், இவரே சொல்லிட்டாருன்னு செய்யலாம் அப்படின்ற மாதிரி இவருக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்து நீங்க இதை பேசுங்கன்னு சொல்லி சொல்ல வச்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது.
இப்போது என்ன சார், அதாவது திமுகவுக்கு அந்த தேவை இருக்குமா அப்படின்னா இல்லை சார். அதாவது நான் ஒன்று சொல்கிறேன் சார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசிட்டு போயிடுவார், அதுக்கு நாலு உரை எழுதுவாங்க. இது இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கு இதுவும். ஸோ அப்போ இந்த நாலு உரை எழுதும்போது அதில் ஒரு உரையாக தான் நான் இதை பார்க்குறேன். திமுகவினரே வந்து என்ன சொல்கிறது, இவங்களெல்லாம் கலையணும் அப்படின்றதுக்காண்டி அவங்களே இவர் வந்து செட் பண்ணதாகவும், இவர் இவர் மூலிமா அது ஒரு சமிக்கை மாதிரி கொடுத்ததாகவும், அதுக்கப்புறம் இது ஒவ்வொன்றா நடக்க போகுது, உதயநிதி மேலே வர்றதுக்காக, அதாவது துணை முதல்வர்ன்ற இடத்துக்கு உதயநிதி வரணும்னா மூத்த தலைவர்களை அப்புறப்படுத்தணும். அப்போ அப்படி ஒரு தேவை இருக்கும் பொழுது அதற்காக தான் இது ஒரு ஒரு விதை அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு, அதாவது பொதுவாக ஒரு மனுஷனை வச்சு போட்டோம்னா அது வந்து அது ஒரு பூதாகரமாக அது வெடிக்க ஆரம்பிச்சிடும், அது இப்படியான ஒரு மனிதர் போட்டார்னா கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரியும் ஒரு உரை எழுதுறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இதுவும் பாஜகவினுடைய செயல் தான், அந்த திமுகவுடைய இடத்துக்கு போய் அவ அவங்க இடத்துல வச்சு அவங்கள செய்யணும் அப்படின்றது பாஜக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பயன்படுத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அரசியலுக்கு வராத காரணம் திமுக பலர் வந்து செஞ்ச சதி தான், அதனால் வந்து அவங்கள எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும் சூப்பர் ஸ்டாரே நினச்சி செஞ்சதாகவும் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மை என்னென்னா சார், அவர் வந்து மனசுலேருந்து பேசுகிறார். என்னென்னா, அவர் என்ன சொன்னாருன்னா அதில் அவ்வளோ பெரிய நகைச்சுவை இருந்தது. அதாவது ஒருத்தருக்கு அது அப்போ பிசுறு தட்டி இருந்தால் கூட அந்த முகம் மாறி இருந்திருக்கும். ஏதாவது ஒரு யாராவது அதில் இருந்த ஒரு தலைவர்களுக்கும் ஒரு எம்பிக்கும் ஒரு எம்எல்ஏக்கும் யாருக்குமாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவனை இப்படி சொல்கிறாருன்னு யாருமே பார்க்கல. நீங்கள் துரைமுருகன் உட்பட துரைமுருகனோட அதிகபட்ச ரியாக்ஷனே அதுதான். அவர் வந்து நீங்கள் காமெடி பண்ணாலும் சரி இது பண்ணாலும் சரி ஆன்னு பார்ப்பாரு, நீங்கள் பார்ப்பாரு, பார்த்துருப்பீங்க பல இடத்துல. ஸோ எல்லாருமே அந்த இடத்துல விழுந்து சிரிச்சாங்க. சிஎம் உட்பட, ஏவா வேலுவிலேருந்து சிஎம் உட்பட, ஆராசாலேருந்து இங்கே தயாநிதிமார் உட்பட எல்லாரும் சிரிச்சது தான் நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்து நகைப்புக்குள்ளாக உண்மையிலே ஸ்டாலின் இந்த பாடு படுறாரு அப்படின்றத வந்து வேற அழகாக அவங்க முன்னாடி வச்சு அவங்களே கிண்டல் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆனா அன்னைக்கு நடந்த நகைச்சுவைன்றது அடுத்த நாள் வந்து ஒரு வன்மமான செய்தியாவே வந்து மாறிடுச்சு.
மாறிடுச்சு. அதை அதை அழகாக சொன்னார்.
அடுத்த நாள் வந்து துரைமுருகன் வந்து பேசும்போது பல்லு போன நடிகர்கள்லாம் என்ன நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் எப்படி உள்ள வருவாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லாம அப்படி.
கரெக்ட்
ஆனா அது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு எங்க என்ன சொன்னாங்க, அதனாலதான் இவர் இது சொன்னாருன்னு சொல்லிட்டு.
கரெக்ட்
ஸோ அதை எப்படி பாக்குறீங்க இப்போ?
கரெக்டு சார். இப்போது நம்ம இப்போ நான் உங்களை நான் உங்களை அடிக்கிறேன்னா நீங்கள் எங்களை அடிக்க அடிக்க தான் செய்யணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் என்ன இருந்தாலும் துரைமுருகனும் ஒரு சைடில் அமைச்சர், எத்தனையோ முறைகள் அமைச்சராக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர். நீங்கள் டக்குன்னு போய் அவரை அவரை சார்ந்த அவரை அவரை அவர் பேரே இழுத்து சொல்கிறாரு அவர். அட்லீஸ்ட் துரைமுருகனாவது ஒரு மரியாதை நிமித்தமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லலை, இவர் பேரே எடுத்து வச்சு துரைமுருகனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ துரைமுருகன் ரிட்டாலியேட் பண்ணலைன்னா சார் தப்பு இந்த இடத்துல. இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய உயரம் நமக்கு தெரியும், அவர் கலைஞருடைய எவ்வளோ நெருக்கம்னு தெரியும், எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் வச்சுருக்கோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவர் இப்படி துரைமுருகன் இப்படி சொல்லியிருக்கக்கூடாது, நமக்கு வர்ற கோபம்லாம் நியாயமாக இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அன்னைக்கு பண்ணது வந்து உண்மையிலே வந்து ஒரு ரஜினி ரசிகனாக என்னாலே சொல்ல முடியும், அது வந்து அநியாயம்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் அபத்தம், என்னடா இது ஒரு என்ன இருந்தாலும் துரைமுருகன் இப்படி இழுத்து போட்டு இப்படி இப்படி அடிச்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் உண்மை என்னென்னா துரைமுருகனுடைய பேரன் இன்னைக்கு பொலிட்டிக்ஸ்க்கு வர ரெடி ஆகிட்டாப்புல அப்படின்னு இருக்கும் பொழுது துரைமுருகன் இருக்கிறாருன்றது என்னதான் இருந்தாலும் துரைமுருகனுடைய எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கும்போது டக்குன்னு அவர் பேர் எழுத்து எல்லாரும் முன்னாடி எல்லாரையும் சிரிக்க வச்சு அவரை சொல்லியிருக்க வேண்டாம். அதுக்காக வந்து துரைமுருகன் அவர்கள் ரிட்டாலியேட் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து நியாயம்தான், நான் வந்து அநியாயம்னு சொல்ல மாட்டேன். பொய் எப்படி சொல்லலாம் வைக்கலாம் அப்படின்னு என் சைட்லேருந்து நான் வாதத்தை வைக்கலாம், ஆனால் அது வந்து சரியாக இருக்காது. ஸோ இன்னும் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது துரைமுருகன் அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து பழக்கம் இருக்குது, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நட்பு இருக்குது. அவரும் வந்து இதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவருமே வந்து என்ன கிளாரிஃபை பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு நகைச்சுவை நீங்கள் ஏன் பகைச்சுவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிளாரிஃபை பண்ணுறாரு. யார்? துரைமுருகன் அவர்களும்.
ஆனா அது வந்து என்னன்னா அந்த இடத்துல நகைச்சுவையா பார்த்துட்டு வெளியே வரும்போது அவருக்கு ஒரு சின்ன ஹர்ட் இருக்கும், என்னடா நம்மளை இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு. இது இன்னொரு இடத்துல எங்க போய் கனெக்ட் ஆகுதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் அந்த இளைஞர் மாநாடு கூட்டத்துல பேசும்போது ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார்ல, அதே மாதிரிதான் இளைஞர்களை வந்து நீங்க கைப்பிடிச்சு தூக்கி விடணும். ரஜினிகாந்த் பேசினதுலயே அதிகபட்சமா எது கை தட்டினாங்க பாத்தீங்கன்னா அந்த இதுக்கு தான்ன்றது அவர் அங்க சொல்றாரு.
இதுதான் கேட்டு இல்லை
ஸோ இதை இப்படி கனெக்ட் பண்ணிட்டு போகும்போது கடைசியில ரஜினிகாந்த் பேர் மேலதான் வந்து எல்லாருமே ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா சார், இந்த பாயிண்ட் அவங்கள ஏன் ட்ரிகர் பண்ணியிருக்காங்கன்றேன். அவங்க பிளான் பண்ணி இதை ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறத விட பல நேரங்களில் பல விஷயங்கள் ட்ரிகர் பண்ணியிருக்கு சார். இப்போது அதாவது நான் அவருடைய சின்ன சின்ன நகர்வுகள் தான் தொண்ணூற்றி ஆறு. நீங்கள் தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன நகர்வுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நாலில் ஆரம்பித்து அஞ்சுலலாம் உக்கிரமாச்சு. அஞ்சு தான் வந்து உக்கிரமாகி அதுக்கப்புறம் அதுதான் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை கிரியேட் பண்ணி திமுகவும் காங்கிரஸும், அதாவது மூப்பனார் காங்கிரஸுக்கும் வந்து அவர் ஆதரவு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கே கொண்டு வந்தது. ஸோ ஒரு சின்ன நகர்வாக தான் அதை நான் பார்க்குறேன். இப்போது அவர் ட்ரிகர் பண்ணி விட்டு பல விஷயங்கள் நடந்திருக்குன்ற அரசியலில் அரசியல் களத்தில் நீங்கள் இப்போ அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அவர் அரசியல் அவருடைய வருகையை அறிவித்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த சீசனில் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போடுற ஒவ்வொரு ட்வீட்டுக்கும் ரெஸ்பான்ஸ் ட்வீட்டு, அவருடைய ஒவ்வொரு என்ன சொல்கிறது பேச்சுக்கும் அவர் வாசலில் வந்து பேசுவார், கேட்டை திறந்தாலே அப்படின்றதே பெரிய ஒரு பெரிய டாக்கு. ஸோ அவருடைய நகர்வுகள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய எண்ணங்களுடைய சிறு வார்த்தை உதிரல்களை வச்சு கூட நிறைய பேசியிருக்கிறாங்க, நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை வச்சு அதுக்கு அடுத்த மூமெண்ட்டும் நடந்திருக்கு. பெரிய பெரிய மூமெண்ட் நான் சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேனே உங்களுக்கு. நமக்கு எல்லாத்துக்கும் என்ன தெரியும், ஸ்டெர்லைட் ப்ரொடெஸ்ட் ஸ்டெர்லைட் ப்ரொடெஸ்ட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பல பேரை சா சாகடிச்சாங்க, பதிமூன்று பேர் இறந்து போனாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெர்லைட் ப்ரொட்டஸ்ட்டு, அது ஸ்டெர்லைட் ஆளை எதிர்த்து, வேதாந்தா குழுமத்தை எதிர்த்து பல பேர் ட்வீட் பண்ணாங்க, லட்சக்கணக்கான ட்வீட் இருந்தது. இதில் நான் சொல்கிறது யாருன்னா கமலஹாசன் உட்பட இன்னும் பல நடிகர்கள், பல அரசியல்வாதிகள்லாம் ட்வீட் பண்ணாங்க. ஆனால் ஸ்டெர்லைட் குழுமம், வேதாந்தா குழுமம் ஒரே ஒரு ட்வீட்டை பிடிச்சி தான் ரீட்வீட் பண்ணுது. அது சூ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ட்வீட் தான். வேறு யாரையுமே நீங்கள் எடுத்து பாருங்கள், யாரையுமே பண்ணல, இவருக்கு ட்வீட் பண்ணுது. ஸோ இவர் ஒரு விஷயத்தை பண்ணாருன்னா அதில் ட்ரிகர் ஆகிறவங்க இருக்கிறாங்க சார். அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிறவங்க இருக்கிறாங்க, அதை வந்து முன்னிலைப்படுத்துகிறவங்க இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், கம் ஸ்டாலின் இவரை வச்சு பிளான் பண்ணணும் அப்படின்றத விட இவர் சொன்ன ஒரு வார்த்தை ஸ்டாலினுக்கு பிடிச்சிருந்திருக்கும். ஒருவேளை அதை சொன்னால் அந்த இளைஞர் மாநாட்டில் இளைஞர்கள் கவருவாங்க, கவரப்படுவாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ அதனால் அதை பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து தான் ஸ்டாலின் வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சி நடத்த வேண்டும்ன்ற எண்ணமே, அது தேவையே ஸ்டாலினுக்கு எங்கிருந்து வந்தது சொல்லுங்கள்? அவர் நினைச்சாருன்னா வேற ஏதாவது ஒரு மூலியமாக பண்ணலாம் இல்லையா?
ஏன்னா அதுதான் வந்து இப்போ முதல்ல சூப்பர் ஸ்டார் வந்து பேசும்போது எந்த ஒரு கருத்துமே இல்லை. சரி அவர் ஏதோ ஜாலியாக பேசிட்டு போயிட்டான்னு சொல்லி மறுநாள் திருப்பி துரைமுருகன் பேசும்போதும் ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றது. திருப்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அந்த இடத்துல ஒரு விவாதமாகவே மாறுது. அவர் வந்து பேசும்போது சூப்பர் ஸ்டாரே சொன்னார்ல, சூப்பர் ஸ்டார் சொன்னதுல எதுக்கு அதிகமாக கைத்தட்டல் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக அந்த முதியவர்கள் வந்து அதாவது மூத்த மாணவர்கள் வச்சு தான் வந்து அரசியல் போயிட்டு இருக்குன்னு சொல்லும் போது வருது. ஸோ அங்கதான் வந்து இவங்க எல்லாம் கனெக்ட் பண்றாங்க. ஏன் சூப்பர் ஸ்டார் இங்க பேசினாரு, அதையே இங்க கொண்டு வராங்க.
இல்லை அதுதான் சார், நீங்கள் அதை அப்படி பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அவர் சொன்னதுக்கப்புறம் நடந்ததா பாருங்களேன்றேன். சி இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் அவங்க எல்லாருக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய தேவை இருந்திருக்கா? அவரை வச்சு தான் இந்த கட்சியை ஒழுங்குபடுத்தணுன்ற தேவை எங்கிருந்து வந்தது? நீங்கள் அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் மேலே சுப்ரீம் பவர் ஆயிடுறாருல சூப்பர் ஸ்டார், அந்த இடத்த அவருக்கு ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க?
இப்போ இன்னொரு டாக் என்ன போயிட்டுனா, உதயநிதி ஸ்டாலின் வந்து எப்படியாவது முதன்மைப்படுத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
அதுதான் அது தெரியுது சார், அது கிளியராக அதுக்கு அது கிளியராக தெரியுது சார். இப்போ அதை பண்ணுறதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்
அதுக்காக சூப்பர் ஸ்டாரை வந்து ஒரு கருவிகோலா வந்து மாத்திக்கிட்டாங்களான்ற ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ்ல படம் பண்ணிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினோட அணுகுமுறையில தான் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் படம் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல இவர், அதாவது கட்சிக்குள்ள இருக்க ஒரு ஆட்டை வச்சு பேசுறது ரொம்ப கடினமான செயல். ஏன்னா துரைமுருகன் அவர்கள் வந்து கருணாநிதி காலத்துல இருந்து இருக்காரு, ஒரு பெரிய ஆட்கள். ஸோ அவரை வந்துட்டு கட்சிக்குள்ள இருக்க ஒரு ஆளை வச்சு நம்ம வந்து பேசுறது சரியான அணுகுமுறையா இருக்காதுன்னு சொல்லி ஒரு வெளியே இருந்து வரணும். அது ஒரு மாஸ் ப்ராடக்டா இருக்கணும்.
நீங்கள் புரியுது, நீங்கள் இந்த ஆங்கிளில் நீங்கள் வைக்கிறீங்களா சார்? நீங்கள் ஆங்கிளை கொஞ்சம் மாற்றி பாருங்களேன்றேன். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஆங்கிள் நீங்கள் வைக்கிறது எல்லாம் சரிதான். பல நேரங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பல அரசியல் கட்சிகள் வந்து முக்கியமான விஷயங்களில் முக்கியமான நான் சொன்னல முதல்லேருந்தே சொல்கிறேன், ஆந்திராவிலே அவர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் நீங்கள் கர்நாடகாவில் அவர் ஒரு மேடை ஏறும் பொழுது, கர்நாடகாவில் பசவராஜ் பொம்மை இதுக்கு முன்னாடி சிஎம்மாக இருக்கும் பொழுது அங்கே உள்ள ஒரு கல்வி மந்திரியோ ஒரு ஹைஜீன் மினிஸ்டரோ அவருக்கு கொடை பிடிச்சிட்டு போவார் சார். மழை பெய்யும் இவர் கொடை பிடிச்சிட்டு போவார். இந்த மரியாதை மாலைகள்லாம் சூப்பர் ஸ்டாருக்கு அதுவாக வருது, வந்திருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து ரொம்ப முக்கியமான டிசிஷன். இந்த இடத்துல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க நினச்சிருந்தாலும் வந்து இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதை தவறு எதுவும் இல்லையே. உங்கள் ஆங்கிளுக்கே நான் வந்துடுறேன். நான் என் ஆங்கிளை நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன் உங்கள்கிட்ட. என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசிட்டாரு,
ஏன்னா யதார்த்தமான பேச்சுன்றது அவர் நிறைய இடத்துல பேசியிருக்காரு, நிறைய மேடைகளில் பேசியிருக்காரு.
இது யதார்த்தம் தானே சார்? இது
ஸோ அப்படி இருக்கும்போது இதுல வந்து ஒரு யதார்த்தம் தெரியல சார். என்னன்னா அந்த கட்சியில இருந்து ஆட்களை வெளியேற்றணுன்ற ஒரு டாக் ரொம்ப நாளா போய்கிட்டே தான் இருக்கு. அதுவும் அப்பப்போ பூமாய் பூமாய் வந்துட்டே தான் இருக்கு.
நீங்கள்
அந்த ஒரு நேரத்துல திடீர்னு ஏன் இவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை கலைஞர் இருக்கும்போது கலைஞர் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர்னு சொல்லியிருந்திருக்கலாம், இல்ல வேற வேற மேடைகள்ல பேசும்போது துரைமுருகன் பேசும்போது துரைமுருகன் கூட இருக்கும்போது சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த டைம்லாம் சொல்லாம இந்த ஒரு நேரம், அதாவது இப்படி போயிட்டு இருக்க ஒரு நேரத்துல இந்த மாதிரி மூத்த தலைவர்கள் மூத்த மாணவர்கள்னு சொல்லி டக்குன்னு ஏன் இவங்களை பரியுறுத்தி இவங்களை வந்து முன்னிறுத்தி பேசணும்?
இல்லை, இதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பேசியிருப்பார், காலையில் எந்திரிக்கும் பொழுதே என்ன பிரச்சனையை சந்திக்கிறோம். ஸோ ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சியை கட்டுப்படுத்துவதற்கு அவருக்கு அவர் பேச்சை கேட்குறவங்க இருந்தால் நல்லா இருக்கும். அதாவது அவர் என்ன சொன்னாலும் அவருடைய ஹுக்கும், அவருடைய ஆர்டர்ஸில் அந்த வேலை நடந்தால் நல்லா இருக்கும். அவருடைய தோழர்களாக இன்னும் அவருடைய வயசு மூத்தவங்க கூட இருக்கிறது வந்து பிரச்சனையாக இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும் சார். இப்போ உருவானதில் அது முதல்ல இருந்தே அது இருக்குது. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தெரியும், நல்லாவே தெரியும். அவர் பக்கத்துல இருந்தே பார்க்குறாரு. அப்படிங்கும் பொழுது அதை பேசணும்னு அவர் நினைச்ச சபை இதுதான் சார்.
அப்ப அவரும் அதே அதை முன்னிறுத்தி தான் சார் பேசியிருக்காரு. இப்ப நீங்க சொல்ற இப்ப நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது அவரும் அதே முன்னிறுத்தி தான் பேசியிருக்காரு.
இல்லை, நான் நான் அதுதான் சொல்கிறேன், விஷயம் தான். இல்லை, விஷயம் அதுதான் சார். அவர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை. அவர் அதை தான் சொல்லணும்னு நினச்சிருக்காரு. இவங்க சொல்லி தான் சொன்னார்ன்ற ஆங்கிள் வேணாமன்ற, சரி அந்த ஆங்கிளே இருக்கட்டும், நீங்கள் சொன்ன மாதிரியே இருக்கட்டும் சார். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டாலினுடைய என்ன சொல்கிறது ஒரு வேண்டுதலின்படி இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், சொன்னால்தான் அவங்களுக்கு ஏறட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தாலுமே அதற்கு தகுதியானவர் தானே அவர். அப்படி தானே நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை சார். இப்போ வேறு யார்கிட்ட போவாங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீடு தேடி அந்த நூறுரூவா நாணயம் வருது. அதே நேரத்தில் கமலஹாசன் அவர்கள் வந்து அவர் வீட்டுக்கு போகிறாரு. யார்? மு க ஸ்டாலின் அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. போகும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசனுக்கு அந்த நூறுரூவா நாணயத்தை பரிசாக கொடுக்குறாங்க. இதுதான் வித்தியாசம். ஸோ இன்னைக்கு திமுக, அதாவது பூனைக்கு யார் மணி கட்டணுன்ற இடத்துல யார் மணியை கட்டலாம் நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தவிர அவர் தான் அதுக்கு ஏற்றவா இருக்காரு. நீங்கள் இப்போ அந்த மாதிரியே வச்சுக்கோங்கன்ற. இதில் எப்படி பார்த்தாலும் விஷயம் வந்து ஒன்று தான்.
இது இன்னொரு என்ன கேள்வி வருதுன்னா சார்,
அது வந்து பொய் கிடையாது, அது உண்மைதான். அது யார் எப்படி சொல்லியிருந்தாலும், யார் யாருடைய அறிவுறுத்தலின்படி வேண்டுதலின்படி சொல்லியிருந்தாலும் வந்து விஷயம் அதுதான்.
என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. ஸோ ஒரு ஒரு நடிகர் ஒருத்தர் தலைவராக மாறார் அந்த இடத்துல. ஸோ திருப்பி இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து முன்னிறுத்தி வந்து அரசியல் பண்ண போறாங்க. ஸோ இந்த நடிகருக்கு ஏற்றாப்புல ஒரு மாஸ் பவர் உள்ள ஒரு நபரோட ஆதரவு ஒன்று தேவைப்படுது அந்த இடத்துல. ஸோ இங்கே ஒரு மாஸ் பவர் இருக்கு, அதே மாதிரி ஒரு மாஸ் பவர் தேடும் போது ஸோ இதை ஒரு காரணமாக வச்சு சூப்பர் ஸ்டார் அவர்களை, ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரஜினி அவர்கள் யாருக்கு ஆதரவு தரப்போறான்றது அடுத்து ஒரு பெரிய டாக்கா வரப்போகுது. இருபத்தி அஞ்சு ஒரு டிசம்பர் டைம்ல வந்து அது ஒரு பெரிய டாக்கா வரப்போகுது. அதை வந்து மாற்றும் விதமா இப்போல இருந்தே திமுக வந்து ரஜினி அவர்களோட சப்போர்ட் வந்து தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்களா அப்போ?
நீங்கள் தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இது ஒரு பெரிய டாக் தான் சார். யாருக்கு அவர் தலைவர் சப்போர்ட் சப்போர்ட்ன்றது இல்லை.
ஆனா இப்போதான் இது வந்து ரொம்ப பெருசு இப்போ
இது இப்போது நம்ம நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் விஜயை வச்சு பார்க்கணுன்ற அவசியம் தேவை இருக்கா அப்படின்றத முதல்ல பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார். ஏன்னா பாக்குறாங்க, ஏன்னா திமுக அரசே வந்துட்டு அதை வந்து எதிர்பார்க்கறாங்க விஜய் அவர்கள்.
இல்லை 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 திமுகவில் யாருமே வந்து எந்த ஒரு அரசியல்வாதியும்
ஏன்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், விஜய் அவர்கள் வந்து கட்சி கொடி வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த டாக் வந்து அவ்வளோ பூமா போயிட்டு இருக்கும்போது சோசியல் மீடியால டக்குன்னு திமுக சைட்ல இருந்து அரசியலவையில வந்து அமைச்சர்கள் மாற்றம் ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லி ஒரு டாக் கொண்டு வராங்க.
இல்லை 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 இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து யார் பத்திரிகையாளர் மணி சொல்லுவார். அவர் பல கதைகள் சொல்லியிருக்கார் சார். இன்றைக்கி நேரத்தில் இல்லை, அவர் உட்காந்து என்ன சொல்கிறது, ஒரு பேமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு பேசிகிட்டே இருப்பார். அவரை பற்றி தப்பாகவும் சொல்லலை. விஷயம் என்னென்னா அவர் வந்து அரசியல் விமர்சனம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது அவருடைய வேலை. அப்போ அவரை விமர்சனம் பண்ண விட்டுருவோம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, அரசியல்வாதிகள் திமுகவை சார்ந்த அரசியல்வாதிகள் யாராவது இது வரைக்கும் விஜய்ன்ற பேர் எடுத்திருக்காங்களா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா விஜய்ன்ற பேர் எடுத்தாலே எனக்கு தெரியாது, பார்க்கல அப்படின்ற மாதிரியான டாக் அப்படி போயிடுறாங்க.
உண்மைதானே சார்? இப்போ அவங்க உண்மை தானே சொல்கிறாங்க. நீங்கள் போயிட்டு அவங்க போகிற அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறவங்கள டார்ச்சர் பண்ணால் அவங்க ஏதாவது சொல்லி தானே ஆகணும். நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் உங்களா விட்டு நீங்களா தன்னிச்சையாக எழுந்து திமுக விடுங்க சார். சீமானை தவிர வேறு எந்த கட்சி விஜய் அவர்கள் கொடியை அறிவித்ததற்கும் விஜய் அவர்கள் ஆந்தம் அந்த பாடல் வெளியிட்டதற்கும் தன்னிச்சையாக வந்து யார் வந்து ஒரு அறிக்கை விட்டாங்களோ, இல்லை ஒரு வாழ்த்து சொன்னாங்க, அறிக்கை வேணாம் சார், வாழ்த்து சொன்னாங்களோ, இல்லை அதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணாங்களோ, கருணாஸ் ரியாக்ட் பண்ணார் கரெக்டாக. அதை விட்டிங்கன்னா நம்ம தேமுதிகவில் அண்ணன் இவர் இருக்கார் இல்லையா, மீச ராஜேந்திரன், அவர் ரியாக்ட் பண்ணார். இவ்வளவு தான் அதிகபட்ச அரசியல் தளத்தில் இருக்கிறவங்க ரியாக்ட் பண்ணது தான். அது இல்லாமல் அதித்தி ரவீந்திரநாத், சனம் செட்டி, வேறு யார், கீர்த்தி சுரேஷ், அனிருத், இவங்க ஜிவி பிரகாஷ்குமார், ஸ்ரீமன், இவங்களாம் தான்.
வெளி மாநிலங்கள் இருக்க தலைவர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, எல்லாருமே ட்வீட் போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல.
யார் யார் யார்
அவர் கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்திலேயே அந்த டைம்லயே வந்துட்டு அவருக்கான வரவேற்பு எல்லாமே நிறைய கிடைச்சிருச்சு.
அது அது நான் அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். அதுதான், அது எல்லாமே நடந்து முடிஞ்சுது. ரொம்பலாம் கிடையாது சார். ஒரு அதாவது விரல் பை பத்து விரல்களுக்குள்ளே சுருக்கிடலாம், அவ்வளவுதான் இருக்கும். அதோட கம்மின்னு சொல்ல போனால் அஞ்சு விரலில் சுருக்கிடலாம். எனக்கு அப்போ நடந்து கரெக்டாக ஞாபகம் இல்லை, நான் அப்போ அதெல்லாம் பற்றி பேசியிருக்கிறேன். ஸோ விஷயம் என்னென்னா, இவர் போய் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறார். அதை கூட அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலன்ற பிரச்சனைலாம் வந்தது தெரியுமா? எடப்பாடி அவர்கள் வந்து தலைவர் தாவே க தலைவர் விஜய்னு எழுதலை, நடிகர் விஜய்னு எழுதினார், கடைசியில் எழுதியிருக்காரு. கமலஹாசன் அவர்கள் சேர்க்கலை, எங்கேயோ கடைசியில் எழுதியிருக்காரு. இதெல்லாம் அவங்க பசங்க பிரச்சனை பண்ணிட்டு அலைஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சிஎம் ஆனதுக்கப்புறம் அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சதுக்கு அவர் ஒரு நாள் மறந்துட்டார். ஃபுல்லாக போய் அதுக்கு அடுத்த நாள் தான் வாழ்த்து தெரிவிச்சார். அதெல்லாம் பிரச்சனை ஆனிச்சு. பிரச்சனை ஆனிச்சுன்னா இவங்க பசங்க விஜய் ரசிகர்கள் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதெல்லாம் நடந்தது பார்த்தோம். பெருசாலாம் வந்து எந்த தலைவர்களும் நீங்கள் சொல்கிற மாதிரி வாழ்த்துலாம் தெரிவிக்கல. குறிப்பாக இந்த கொடியேற்று விழாவுக்கு இதுக்கெல்லாம் யாரும் வாழ்த்து தெரிவிக்கல. இந்த விஷயம் வந்து தன்னிச்சையாக நடந்த விஷயம்னு எடுத்துக்கலாம், எல்லாரும் சாதாரணமாக நீங்களாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது அது கூட பொருத்தி பார்க்க ஒருத்தர் முடிவு பண்ணுறாரு, ஒரு விமர்சகர் முடிவு பண்ணுறாருன்னா முடிவு பண்ணியிருக்காரு, யார் பத்திரிகையாளர் மணி அவர்கள் முடிவு பண்ணியிருக்காருன்னா அவர் பண்ணட்டும். விஷயம் நான் கிளியராக கேட்குறேனே சார், இது வரைக்கும் நான் சொல்கிறது கீழ்மட்ட தலைவர்லேருந்து மேல்மட்ட தலைவர் வரைக்கும் விஜய் வருவது எங்களுக்கு பிரச்சனை, விஜய் ஏன் வராரு, விஜய் எப்படி வரலாம், விஜய் வராரா, அப்படி அவருக்கு வாழ்த்து அப்படி இப்படின்னு தன்னிச்சையாக சொன்ன ஒரு துணுக்கு காட்டுங்க. இல்லை சார், நம்ம ஏன் உருவாக்கணும் இதெல்லாம்?
ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏன்னா ரஜினி வந்து திமுக சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை உதயநிதி ஸ்டாலின் முன்னிறுத்தி ரஜினி அவர்கள் பேசுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இப்போ?
இல்லை சார், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லவா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கட்டுமே, இப்போ லால் சலாம் ஆடியோ லான்ச் நடந்தது. லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசிலாம் முடிச்சு கடைசியில் ஃபோட்டோகிராஃப் செஷன் வருது, எல்லோரும் நின்று ஃபோட்டோகிராஃப். அதுக்கப்புறம் தேடி வந்து என்னையும் விஜயும் சேர்த்து வச்சு பேசாதீங்க, அவருக்கும் அசிங்கம் எனக்கும் அசிங்கம், அவருக்கும் அசிங்கம் எனக்கும் அசிங்கம். அவர் சின்ன வயசுல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அவர் நடிப்பை விட்டு அரசியல்ன்ற ஒரு தளத்துக்கு போய் கட்சி அது இதுன்னு போயிட்டுருக்காரு. அவர் நல்லா வள வளரணும், பெரிய அளவில் வரணும் வளரணும்னு விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு, அதாவது தமிழக வெற்றி கழகம்லாம் நமக்கு இப்போ கொடிலாம் இப்போ தெரியும். அந்த கட்சி உருவாகிறதுக்கு ஏறக்குறைய பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து ஒரு பிக்கஸ்ட் செலிபிரிட்டி வாழ்த்து தெரிவிச்சாருன்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் அந்த கட்சிக்கு, அந்த கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே விஜய் அவருடைய அரசியலுக்கு வாழ்த்து தெரிவித்த முதல் நபர். அப்படிங்கும் பொழுது அதை பற்றி பேச மாட்டீங்களா நீங்கள்? அப்போ நம்ம அப்படி எடுத்துக்கலாமா? விஜய் அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சப்போர்ட் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாமா? உதயநிதிக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து விஜயை வச்சு திமுகவுக்கு எதிராக விஜய் வந்து இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பயன்படுத்துறாருன்னு எடுத்துக்கலாமா? அப்படியே நம்ம எடுத்துக்க மாட்டோம். நமக்கு தேவையான ஒரு மசாலாவை கிரியேட் பண்ணுறோம். இங்கே எல்லாமே நம்ம கிரியேட் தான் பண்ணுறோம். அதில் உங்களுக்கு நீங்கள் பிடிச்சதை கிரியேட் பண்ணுறீங்க, எனக்கு நான் பிடிச்சதை கிரியேட் பண்ணுறேன், அவ்வளோதான். அதான் உண்மை. அப்படிங்கும் பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இனிமேலும் ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பார்னு தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கலாம், நீங்களும் நாங்களும் எதிர்பார்க்கலாம். ஆனால் வந்து அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி சார். பட் ஆனால் அதுக்குன்னு அவர் பேசாமல் ஒரே இடத்துல இருக்கணும். அவர் படத்தை கெட்டி மேய்க்கிறதுக்கு இந்த இந்தியாவிலே சன் பிக்சர்ஸும் லைக்காவும் போன்ற நிறுவனங்கள், அதாவது பணம் அந்த கீழே கிடக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் எடுத்து நடத்த முடியும். சரிங்களா? அந்த நான் சேர்த்துக்கிறேன், இந்த சேட்டுகிட்ட பணம் வாங்கியிருக்கேன், அந்த அந்த பின்னாடி நான் சொல்லி வச்சுருக்கேன், ஏன் அந்த பங்களா அங்கே ஒன்று இருக்குது, அதை விற்று நான் அந்த படத்தை முடிக்கிறேன். இவன்லாம் அவர் யானையை கட்டி தீனி போட முடியாது. யானையை கட்டி தீனி போடணும்னா லைக்கா மாதிரி சும்மா காசு வச்சுட்டு சன் பிக்சர்ஸ் மாதிரி தேவைக்கு அதிகமாக காசு வச்சுட்டு இருக்கவன் தான் பண்ண முடியும். நீங்கள் எதுக்கு சன் பிக்சர்ஸ்ட்டு போய் பண்ணுறீங்க பண்ணுறீங்க பண்ணுறீங்கன்னா அங்கே அங்கே தாங்க பண்ண முடியும். ஏங்க நான் இருக்கிறேன், நான் ஒரு ப்ராப்பர் பிஸ்னஸ் மேனு, என்னுடைய படம் ஒன்று வருது, அப்போ அந்த படத்தை நல்ல பிஸ்னஸ் மேன்ட்ட கொடுத்து தான் நான் பிஸ்னஸ் பண்ண நினைப்பேன். சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு இல்லை, எண்பதுக்கு அப்புறம் அவரை நம்பி தான் சினிமாவே இருக்குன்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் அவரை நம்பி பணம் போட்டவன் எவனுமே அழிய மாட்டான்றதுக்கப்புறம் அவர் வச்சதுதான் ரூல்ஸு அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும். அப்போது சன் பிக்சர்ஸில் தான் போவார். அவர் எங்கே போய் ஏஜிஎஸ்ல போக போகிறாரா, அப்படி இல்லைன்னா வேறு என்ன அந்த ஜான் பிரிட்டோவா யாரோ ஒருத்தர் வந்தார், அவர்கிட்ட போய் யார்கிட்ட போக போகிறார்? ஒருத்தர்ட்டையும் போக மாட்டாங்க. இல்லை அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், அங்கேருந்து கூப்பிட்டு அவர் அங்கேயே அனுப்பிட்டாங்களே, அந்த மாதிரிலாம் போக முடியாது சார். ஸோ அதனால் வந்து சன் பிக்சர்ஸ்ட்டு அவர் போனாலும் சரி, யார்கிட்ட போன அவர் எங்கேயுமே போய் உதயநிதி, கலைஞர், ஸ்டாலின்ற வார்த்தையே பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் நானும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்திட்டாலே அவங்க அவருக்கு சப்போர்ட் தான், அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஆதரவு திமுக தான் நீங்கள் சொல்ல தான் போகிறீங்க. அப்போ என்ன தான் பண்ணணும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
Okay okay sir, thank you sir, thank you so much.
நன்றி.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.